இன்றைக்கி நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு கருங்காலி. கருங்காலி அப்படின்றத நம்மளுடைய முதலமைச்சர், அதாவது நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளியில் வாக்கிங் போகிறப்பெல்லாம் கையில் ஒரு ஸ்டிக்கு வச்சுருப்பார். அந்த ஸ்டிக்கை எடுத்துகிட்டு போக சொல்லி அவங்களுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் வந்து கொடுத்து அனுப்புவாங்க அப்படின்னு. ஏற்கனவே நாஞ்சில் மனோகரன்ன்றது தமிழகத்தில் ஒரு அமைச்சராக இருந்தார். அவர் கூட எப்பயுமே கையில் ஒரு புல்லாங்குழல் வச்சுருக்க மாதிரி வச்சுருப்பார். அது வந்து நம்ம கிருஷ்ண பரமாத்மா கூட இந்த புல்லாங்குழல் மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு விதமான இது வச்சுருப்பாங்க. அப்புறம் ஜோசியம் சொல்லக்கூடியவங்க வந்து கையில் வந்து ஒரு சின்ன ஒரு குச்சி மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு ஜோசியம் சொல்லுவாங்க. இந்த இதெல்லாம் வச்சுருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்றத நாம் கொஞ்சம் அப்படி அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா சில உண்மைகள் தெரியும். இந்த குச்சிக்கு வந்து இப்போ அந்த மரத்துக்கு வந்து என்ன மரத்தால் செய்த செய்யப்பட்டது அப்படின்னா அதுக்கு பேர் கருங்காலி மரத்தில் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து நானே ஒரு டிவியில் தான் நம்மளுடைய அதாவது மதுரையில் மாரிதாசனுடைய வீடியோவில் தான் இதை கூட தெரிஞ்சுக்கிட்டேன். அதனுடைய மரத்தின் பெயர் கருங்காலி அப்படின்னு. இந்த கருங்காலி அப்படின்றது வந்து எப்படி, எதுக்காக இவங்கெல்லாம் இதை வச்சுக்கிட்டு போகிறாங்க அப்படின்னா, முதலமைச்சர் ரொம்ப உயர்ந்த பதவியில் இருக்கார்ல, வெளியில் போகிறப்ப எவனாவது பில்லி சூனியம் காற்று கருப்பு ஏதாவது வந்துடும் அப்படின்னு சொல்லி இவருக்கு கொடுக்கறது. சில பேர் ஜோசியனுடைய அட்வைஸில் அந்த மாதிரி கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறது. இது இறைவன் வந்து கிருஷ்ண பரமாத்மா மாடு மேய்க்கும் போது அவர் வந்து இதை வச்சுக்கிட்டு இருக்கிறதா வரலாறுல இருக்குது அப்படின்றது. சரி, இந்த கருங்காலி அப்படின்ற மரத்துக்கு அந்த பெயர் வர்றதுக்கு ஒரு காரணம் இருக்கும். இல்லை சும்மா ஏதாவது ஒரு பெயரை வச்சிட மாட்டாங்க அப்படின்றது தான். அதே மாதிரி சில பேர் எவனாவது ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருந்தால் கூட சில பேரை சொல்லுவாங்க கருங்காலி பையன் அப்படின்னு, கருங்காலி பையன் அப்படின்வாங்க. இந்த கருங்காலின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத நான் வந்து ஆங்கிலத்திலேருந்து தான் சொல்லுவேன். ஏற்கனவே ஏஐஓயுஇ என்ற அஞ்சு எழுத்துக்களை வந்து வச்சு தான் இந்த ஆங்கில எழுத்துலேருந்து அதை தமிழ் எழுத்துக்கு கொண்டாடுறோம். இதை இதை வச்சு பார்க்கும்போது இந்த எழுத்துக்கு வந்து அந்த எழுத்துக்கள் பயன்படாமல் கூட இருக்குது. இருந்தாலும் சில எழுத்து பயன்படும் அப்படின்னு வைங்களேன். இப்போ கருங்காலி அதை ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. கருங் ப்ளஸ் காலி அப்படின்னு, காலி அப்படின்னு. காலினா காற்று. ஆந்திராவில் நீங்கள் ஒரு வேளை ஆந்திராவில் வசிப்பவர்களாக இருந்தால் தெலுங்கில் வந்து காலி பாகு கொடுத்தா உண்டாது அப்படின்னுவாங்க. காற்று நிறையா அடிக்குது அப்படின்னு. அது வந்து ஆங்கிலத்தில் வந்து ஜிஏஎல்இ கேல், ஜிஏஎல்இ கேல், கேல் அப்படின்றது விண்டு, ஹேர் அப்படின்றது அதற்கு அர்த்தம். அதை நீங்கள் டிக்ஷனரியில் போய் கூட கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். கேல் அப்படின்றது ஜிஏஎல்இ. அதை வந்து நீங்கள் தமிழில் படிச்சீங்கன்னா காலி, கருங்காலி அப்படின்னு அந்த ரெண்டாவது வருது அந்த எழுத்துக்கு காலி அப்படின்னா காற்று. சரி, முன்னால் இருக்கிற எழுத்தை பாருங்கள். அதாவது கருங் அப்படின்றது, கருங்கன்றது கரேஜ், கரேஜ்ன்றது பிரேவ், தைரியம், டேர். அதாவது ஒரு தைரியசாலியாக இருந்தால் கரேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப பிரேவாக இருக்கிறது, இப்படி இருக்கிறது வந்து க கரேஜ்ன்றது. கரேஜில் ஏ ஏஜிஇ அந்த நான் மூணு எழுத்து அந்த ஏஜின்றதை எடுத்துருங்க. இப்போ கரு அப்படின்னு வரும். இது நம்ம இப்போ அஞ்சு எழுத்தில் யூன்ற ஒரு எழுத்தை சேர்த்துக்கலாம். கரு அப்படின்றது, அப்புறம் அந்த காலின்ற ரெண்டையும் சேர்த்து கிளப்பு பண்ணிங்கன்னா கருங்காலின்னு வரும். அப்போ ஒருவன் தைரியமாக இருப்பதற்காக இந்த குச்சியை வந்து கையில் பிடிச்சிக்கிட்டு போகிறது. சி அதாவது சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலினே இதை கையில் பிடிச்சிக்கிட்டு போகிறாரு அப்படின்ற மாதிரி. அந்த பக்கம் இருக்கிற வார்த்தை காலி, காலின்றது காற்று. இதே காற்று கருப்பு அவங்க மேலே அண்டாமல் இருக்கிறதுக்கு. ஆக இந்த கருங்காலி மரத்துக்கு இருக்கிற சிறப்பு என்னடானா, இதை வச்சிருக்கிறவன் தைரியசாலியாக இருப்பான், வேறு துஷ்ட சக்திகள் அவரை அண்டாது அப்படின்றது தான் இதனுடைய நோக்கம். அதனால தான் ஜோசியம் பார்க்குறவங்களா இருக்கட்டும், இன்றைக்கி கிருஷ்ண கிருஷ்ண பரமாத்மா அந்த மாதிரி வச்சுக்கிட்டு அவரு கூட க ஒரு கொச்சை வச்சுக்கிட்டு இருக்கிறதா இருக்கட்டும், நம்மளுடைய முன்னாள் அமைச்சர் நாஞ்சில் மனோகரன்களை வந்து எப்பயுமே இந்த கருங்காலி குச்சை யாரோ அவருடைய ஜோதிடருடைய ஆலோசனைப்படி அவர் அதை கையில் வச்சுக்கிட்டு இருந்ததாலும் இதற்கான காரணம். கருங்காலி அப்படின்றதுக்கு என்னன்றதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிட்டேன். கருங்கு அப்படின்றது சிஓயூஆர்ஜிஏஜிஇ, ஏஜின்ற வார்த்தையை எடுத்துகிட்டு யூன்ற போட்டிங்கன்னா கருன்னு வரும். காலின்றது கேல், கேல் அப்படின்றது டிக்ஷனரியில் போய் ஜிஏஎல்இன்னு போட்டு அடிச்சு பாருங்கள், அது வந்து விண்டு ஹேரு அப்படின்னு காற்றுன்னு இருக்கும். அப்போ இது ரெண்டும் சேர்த்து படிச்சிங்கன்னா கருங்காலி, காற்று கருப்பு அண்டாமல் இருக்க, தைரியமாக இருக்க, பிரேவ், அதாவது எந்த துஷ்ட சக்தியும் உங்களை அண்டாமல் இருக்கிறதுக்காக இந்த கருங்காலி மரத்தில் சில உறுப்புகளை செஞ்சு, சில அதாவது மர வேலைப்பாடு உள்ள சிலவற்றைகளை செஞ்சு அதை வீட்லேயும் வைக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி வெளியில் கொண்டு போகிறப்பையும் வைக்கலாம். யாராவது பில்லி சூனியம் அந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் தடுக்கக்கூடியதுன்றது தான் இதனுடைய சீக்ரெட்டு.